இன்றைக்கி நாம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 குரு சனி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்பேற்பட்ட அற்புதமான மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். மிதுனம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்துல தற்போது சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றாருங்க. அப்போது சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 8க்கும் 9க்கும் அதிபதிங்க. அதாவது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி சனி பகவான். இந்த பாக்கியாதிபதி என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வல்லவருங்க, தன யோகத்தை கொடுக்க வல்லவர். அப்படிப்பட்ட அதாவது வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கக்கூடியவர் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான். அந்த சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இன்னும் கிட்டத்தட்ட 2028 ஜூன் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். அப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 8க்கும் 9க்கும் அதிபதியாக உள்ள சனி பகவான், பாக்கியாதிபதி சனி பகவான் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் மே மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ராகு 9ஆம் இடத்துலையும் கேது 3ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார்கள். அதே போல் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் ராசிக்குள்ளே அமர இருக்கின்றார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க.
சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
பாருங்க, மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசிக்குள்ளே வருவதும் பண புழக்கத்தை கொடுக்கும், முக்கியமாக வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. அப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசிக்குள்ளே வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் மிதுனம் ராசிக்காரர்கள். சரி, சனி பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை சஞ்சாரம் செய்யும்போது தொழில் ரீதியாக யோகத்தை கொடுக்குங்க. புது வேலை என்பது கிடைக்கப் போகின்றது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வேலை தேடி நீண்ட காலமாக காத்திருப்பவர்களுக்கு புது வேலை என்பது கிடைக்கும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா சனி பகவான் மக்கள் தொடர்புடைய கிரகம். அது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் தொடர்புடைய எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் அபார வளர்ச்சி கிடைக்கும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் சனி பகவான் பார்த்திங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு 100 பேருக்கு, 1000 பேருக்கு, லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு தகுதிகள் என்பது கிடைக்கும். அப்போது உயர் பதவி அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு 2027 ஜூன் மாதத்துக்குள்ளே. அப்போது நீண்ட காலமாக எதிர்பார்த்த உயர் பதவி அப்படிங்கிறதே கிடைக்க இருக்கின்றது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் தற்போது சஞ்சாரம் செய்வதனால. அதே போல் 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா பணப்புழக்கத்தை கொடுக்கும், தொழில் மூலமாக ஆதாயத்தை கொடுக்கும், சொந்த தொழிலில் பிரகாசம் அப்படிங்கிறது கொடுக்கும், புதிய தொழில் வாய்ப்புகள் என்பது தேடி வரும், உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்கும், புதிதாக இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், குடி போகக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும், அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும், வெளிநாடு போயிட்டு நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும், வியாபாரத்தில் நல்லதொரு விருத்தியை கொடுக்கும், உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து இது எல்லாமே அதிகரிக்கும். 10ஆம் இடத்த சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய திறமை மற்றவர்களுக்கு தெரியும். உங்களுடைய திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் எல்லாம் வியப்படைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் 10ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். ஏன்னா மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சனி பாக்கியாதிபதி, வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கக்கூடியவர், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் பல வகையில் உங்களுக்கு உதவிகளை புரியக்கூடியவர் பார்த்திங்க அப்படின்னா பாக்கியாதிபதி சனி பகவான். அவர் 10ஆம் இடத்தை சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுங்கிறது கிடைக்கும். தேவையற்ற இடமாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு மாறும். உத்தியோகத்தில் சக நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க 10ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. அதே போல் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் குரு பகவான் ராசிக்குள்ளே வராருங்க. குரு பகவான் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 7க்கும் 10க்கும் அதிபதியாக இருக்கின்றார். அப்போது 7க்கும் 10க்கும் அதிபதியாக உள்ள குரு பகவான் ராசிக்குள்ளே அமரக்கூடிய காலம் பார்த்திங்க அப்படின்னா நல்லதொரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறத அமைவாங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் ராசிக்குள்ளே அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாமே நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம்.
உங்களுடைய வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக மனம் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பயணத்தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது பாருங்கள், வெளிநாடு மூலமாக ஆதாயத்தை கொடுக்கும். அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறத கொடுக்கும். வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பாருங்க. அப்போது குரு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. அதே போல் சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாக்யாதிபதி சனி பகவான் 10ஆம் இடத்துல குரு பகவான் வீட்டில் இருந்து அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலம் தொழில் மூலமாக ஆதாயத்தை அடைய முடியுங்க. மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு 100% பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது உண்டுங்க. நிரந்தர வேலை அப்படிங்கிறது உண்டு. அதே போல் ஏற்கனவே நான் சொந்த தொழில் செஞ்சேங்க, இப்போ செய்ய முடியலை அப்படின்னா மீண்டும் நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஏன் அப்படின்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வாருங்க. அப்போது இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது உண்டு மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம். ஏன்னா சனி பார்த்து கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது பாருங்கள், நிலையான உறுதியான வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு யோகத்தை வாழ்க்கையில் இதனால் வரையும் பார்த்திராத சில அதிர்ஷ்டங்களை மிதுனம் ராசிக்காரர்கள் குரு ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது பார்க்க போகிறீங்க. அப்போது மக்கள் தொடர்புடைய தொழில், மக்கள் தொடர்புடைய ஒரு வேலை, ஒரு பதவி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம். அதே போல் மிதுனம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்ய போகிறாரு. வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2026 மே மாதம் வரைக்கும் ராசிக்குள்ளே குரு இருப்பார். குரு ராசிக்குள்ளே இருக்கும்போது கொஞ்சம் அவசரம் ஆகாது. அப்போது அதே போல் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ராசிக்குள்ளே குரு பகவான் இருக்கும்போது எப்போதும் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி தெரியும், ஒரு பதட்டம், ஒரு பயம் இருக்கிற மாதிரி தெரியும். எதை கண்டும் பார்த்தீங்க அப்படின்னா பயப்படாமல் இருக்கணும். குரு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது அவ்வளவு எளிதில் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்க அப்படின்னா குரு பகவானால் உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் இருக்காது. முக்கியமாக அந்நிய நாடு செல்லக்கூடியவர்களுக்கு நல்லது அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகின்றார் குரு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது. அதே போல் முக்கியமாக பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவார் குரு பகவான் ராசிக்குள்ளே வந்தாலே. அது மட்டும் இல்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குரு ராசிக்குள்ளே வந்த பிறகு நல்லதொரு உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து என்பது அதிகரிக்க இருக்கின்றது அப்படி சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்போது குரு பகவானும் உங்களுக்கு நல்லதொரு சப்போர்ட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நம்பலாம் மிதுனம் ராசிக்காரர்கள். அதே போல் கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடத்தை சஞ்சாரம் செய்வாருங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பாருங்க. இந்த மூன்றாம் இடத்துல கேது வருகின்ற மே மாதம் 18 தேதிக்கு அப்புறமாக கேது மூன்றாம் இடத்துல அமர இருக்கின்றாருங்க. கணவன் மனைவிக்குள்ளே நல்லதொரு ஒற்றுமை அப்படிங்கிறத கொடுப்பாருங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறத கொடுப்பாருங்க.
அதே போல் உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத கொடுப்பார். கேது மூன்றாம் இடத்துல இருக்கும்போது ஒரு அசட்டு துணிச்சல், மனசில் ஒரு புது தைரியம் இதெல்லாம் கொடுப்பார் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. அதாவது முக்கியமாக உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி என்பது கிடைக்கும் கேது மூன்றாம் இடத்துல அமரும்போது. அதே போல் ஒன்பதாம் இடத்துல ராகு அமர இருக்கின்றார். தந்தையார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் சொல்லப்போனால் பிரம்மாண்ட ராகு வந்துட்டு சனி வீட்டில் இருந்து, அந்த சனி வந்துட்டு குரு வீட்டில் இருந்து, அந்த குரு உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்ய போகின்றார் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். அப்போது உங்களுக்கு பொதுத்துறை நிறுவனங்கள், அதே போல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம். அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 18 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். ராகுக்கு வீடு கொடுத்த பத்தாம் சனி வீடு கொடுத்த சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கின்றாருங்க. அப்போது அந்த ராகுவால் ஏற்படக்கூடிய அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ராகு அப்படிங்கிறது அந்நிய கிரகம், அந்நிய நாடு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் அப்படிங்கிறது கொடுக்கும். ராகு பிரம்மாண்ட கிரகம், பெரும் பொருள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். நல்லதொரு பேர் புகழ் அப்படிங்கிறத கொடுக்குங்க. அதே போல் கமிஷன் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறத கொடுக்குங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறத கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். டிரான்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் நல்லதொரு அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது இந்த போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் 10ஆம் இடத்துல இருப்பதுனால மிகப்பெரியதொரு பதவிகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. அப்போது உயர்ந்ததொரு இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்கள் அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. தலைமை தாங்கக்கூடிய ஒரு தகுதிகள் என்பது கிடைக்க இருக்கின்றது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. மே மாதம் 18 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5 வருஷத்துக்கு ராகு 9ஆம் இடத்துல இருப்பாருங்க. பாக்கியஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் அந்த வீட்டுக்குடையவன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது தொழில் ரீதியாக நிலையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அதாவது தொழிலில் ஒரு சில மாற்றங்கள், தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா புது உத்திகளை கையாள்வதன் மூலமாக அபார வளர்ச்சி கிடைக்கும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. தொழிலில் கொஞ்சம் மாற்றம் செய்தால் இன்னும் பாருங்கள் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பார்க்க முடியும் மிதுனம் ராசிக்காரர்கள் வருகின்ற மே மாதம் 18 தேதிகளுக்கு அப்புறம். அப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு, கேது, குரு, சனியினுடைய எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய சனி குரு வீட்டில் இருந்து அந்த குரு ராசிக்குள்ளே இருக்கும்போது இந்த சனியினுடைய காரக தொழில், ராகுவுடைய காரக தொழில் மூலமாக உங்களுக்கு அபாரமான வளர்ச்சி கிடைக்கும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதத்திற்கு அப்புறமாக. அப்போது மே மாதத்திற்கு பிறகு உயர்ந்த நிலையை எட்ட இருக்கின்றீர்கள் மிதுனம் ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.